பெரியவா எனும் தெய்வத்தை நாங்கள் கண்டோமே, பெரியவா உந்தன் நாமம் சொல்லி நின்றோமே. பெரியவா எனும் தெய்வத்தை நாங்கள் கண்டோமே, பெரியவா உந்தன் நாமம் சொல்லி நின்றோமே. பெரியவா உம்மை நாளும் தொழுது நின்றோமே, பெரியவா பெரியவா என உருகி நின்றோமே. பெரியவா உம்மை நாளும் தொழுது வந்தோமே, பெரியவா பெரியவா என உருகி நின்றோமே. பெரியவா எனும் தெய்வத்தை நாங்கள் கண்டோமே, பெரியவா உந்தன் நாமம் சொல்லி நின்றோமே. உந்தன் நாமம் சொல்ல சொல்ல வாழ்க்கை இனிக்குதே, உந்தன் நாமம் கேட்க கேட்க துன்பம் ஓடுதே. உன்னை தேடி வந்திடவே கால்கள் ஏங்குதே, உந்தன் புகழ் பாடிடவே மனமும் சொல்லுதே. பெரியவா எனும் தெய்வத்தை நாங்கள் கண்டோமே, பெரியவா உந்தன் நாமம் சொல்லி நின்றோமே. கலவை வந்து சேர்ந்ததும் கவலை தீர்ந்ததே, ஓரிக்கையை கண்டதும் நம்பிக்கை வந்ததே. காஞ்சி சேத்திரம் நாங்கள் பார்த்திடாவிடு, மானிடராய் பிறந்த பயன் இழந்திருப்போமே. பெரியவா என்னும் தெய்வத்தை நாங்கள் கண்டோமே, பெரியவா உந்தன் நாமம் சொல்லி நின்றோமே. குருவாரம் என்றாலே குதூகலம்தான், குருவே உன்னை பணிந்திட பாக்கியம்தான். குருவாக வந்து நீ ஞானம் தந்தாய், பிறவியனும் கடலை கடக்க தோணியாய் வந்தாய். குருவாக வந்து நீ ஞானம் தந்தாய், பிறவியனும் கடலை கடக்க தோணியாய் வந்தாய். பெரியவா எனும் தெய்வத்தை நாங்கள் கண்டோமே, பெரியவா உந்தன் நாமம் சொல்லி நின்றோமே. பெரியவா உம்மை நாளும் தொழுது வந்தோமே, பெரியவா பெரியவா என உருகி நின்றோமே. பெரியவா பெரியவா என உருகி நின்றோமே, பெரியவா பெரியவா என உருகி நின்றோமே.